கிட்டம்பட்டியில் மேம்பாலம் அருகில் புதியதாக துவங்கப்பட்டுள்ள சௌந்தர் அன் கோவை சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி கிட்டம்பட்டி மேம்பாலம் அருகில் சௌந்தர் அன்கோ புதியதாக துவங்கப்பட்டு இதன் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான அசோக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சௌந்தர் அன்கோ என்ற புதிய கடையினை குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து முதல் விற்பனையினையும் சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். அப்போது கிழக்கு ஒன்றிய செயலாளர் கன்னியப்பன், மாவட்ட அவைத்தலைவர் காத்தவராயன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோ ரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட கவுன்சிலர் திருமதி ஜெயா ஆஜி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு மக்புல், முன்னாள் ஆவின் தலைவர் தென்னரசு, யூனியன் கவுன்சிலர்கள் சென்றாயன், ஜெயராமன், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் ரமேஷ், எம்ஜிஆர் இளைஞர் அணி ஒன்றிய செயலாளர் ரமேஷ், மாணவர் அணி ஒன்றிய செயலாளர் சக்திவேல், அம்மா பேரவை மாவட்ட பொருளாளர் கோபி, ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணன், தாபா வெங்கட்ராமன், பூசாரிப்பட்டி ரமேஷ், மாவட்ட பிரதிநிதி மாதன், எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் சந்திரகுமார், ஒன்றிய பொருளாளர் சரவணன், அதிமுக நிர்வாகி கிருஷ்ணன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த கடையின் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு மிக குறைந்த விலையில் தரமான கப்பி, சிமெண்ட், பெயிண்ட் உள்ளிட்ட வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மொத்தமாகவும் மிகவும் கிடைக்கும் என்று இதன் உரிமையாளர் சௌந்தர் தெரிவித்தார். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.